பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
வணக்கம் சார். ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணி அமைக்க தயார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒத்த கருத்துடையது யார் யாருன்னு பார்க்கணும். அதிமுகவுக்கு ஒத்த கருத்து எல்லாருக்குமே இருந்துச்சுன்னா ஒரு கட்சியை போது இன்னொரு கட்சி தேவையில்லை. திமுகவுக்கும் அதிமுகவுக்குமே கொள்கை வேறுபாடு கிடையாது, ஆனால் இன்னொரு கட்சி இருக்கு. இந்திய கம்யூனிஸ்டுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் கொள்கை வேறுபாடு கிடையாது, ஆனால் ரெண்டு கட்சி இருக்குது. ஸோ வந்து ஒத்த கட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க எல்லாம் ஒரு அஜெண்டாவில் வருவாங்க. இப்போ எப்படி இந்திய கூட்டணி வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசை வீழ்த்துவது அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் இணைஞ்சாங்க. இன்னைக்கு வந்து கேரளாவில் வயநாடுல பை எலெக்ஷன் நடக்குது பார்லிமெண்ட்டுக்கு. அதில் வந்து பயங்கரவாத இயக்கங்களோடு தொடர்புடையோடு இருக்கிறாங்க அப்படின்னு பிரியங்கா காந்தி மேல கேரளா சீஃப் மினிஸ்டர் குற்றம் சாட்டுறார். யாரோ மூணு ஒரு மூணாவது நாலாவது லேயர்ல இருக்கக்கூடிய பேச்சாளர்ல கேரளா சீஃப் மினிஸ்டர் வந்து பிரியங்கா காந்திக்கு பயங்கரவாத இயக்கங்கள் சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, அந்த சப்போர்ட் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. ஆனா இந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனை சந்திச்சாங்க. புரியுதுங்களா? அப்போ வந்து அவர்களோட ஒரு பர்பஸ் தான் அவங்களுடைய ஒத்த கருத்துங்கிறது கொள்கை அடிப்படையில் கிடையாது. திமுகவை தோக்கடிப்பான், யார் யாரெல்லாம் வர்றீங்க வாங்க, இவ்வளவுதான் அந்த ஒத்த கருத்துங்கிறது. திமுக தோற்கடிக்கணும் ஒரு கருத்து. அதுல அவங்க அவங்க நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. விஜய் இருக்கிறாரு திமுக தோற்கடிக்கின்றாரு, சீமான் இருக்காரு திமுக தோற்கடிக்கின்றாரு, பாஜக இருக்கிறது திமுக, நாங்க தோற்கடிச்சு விடுவோம் நீங்க என்ன வர்றதுன்னு அவங்க கிளம்புவாங்க. அப்போ ஒத்த கருத்துங்கிறது வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாங்கி கொடுக்கல் வாங்கல் ரெண்டும் இருக்கணும். நான் வந்து நீங்க வந்து அவல் கொண்டு வாங்க, நான் உமி கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடுவோங்கிற அந்த பிசினஸ் கதைக்காகாது. அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியில திமுக மாதிரி நம்பர் ஒன் கட்சியே கூட்டணிகள் எல்லாம் அரவணைச்சு போக வேண்டியிருக்குது. அப்ப நம்பர் டூவா இருந்து தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் வெற்றி வாய்ப்பை இழந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுக்கும் சில கிவ் அண்ட் டேக் பாலிசி பண்ணி தான் ஆகணும்.
அப்படின்னா பிஜேபிக்கு அதிமுக கூட்டணி கதவு திறக்கப்பட்டிருக்கா?
அதெல்லாம் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், அப்படி கிடையாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இப்போ நீங்க வந்து ஒரே கேள்வியை பத்து முறை கேட்குறீங்க என்கிட்ட. அப்போ நான் ஒவ்வொரு முறையும் ஒரு மாதிரி பதில் சொல்ல ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். அதுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அர்த்தம் எடுத்துக்கிறது அர்த்தம் கிடையாது. என்னுடைய பாயிண்ட் என்னங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கேன். அவர் சொன்னதை மதுரையில திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதை நம்ம பேசிக்கிட்டு இருந்த தருணத்துல சென்னையில திரு ஜெயக்குமார் விளக்கம் கொடுத்துட்டார்.
ஆ எஸ்.
ஆமா, அவர் வந்து ரொம்ப தெளிவா கட்சியுடைய தலைமை அலுவலகத்திலே வச்சுக்கிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து இவருடைய சொந்த கருத்தா இருக்கும், இவருக்கு வந்து மாற்று கருத்து இருக்கும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுங்களா? திரு கே பி முனுசாமிக்கு இது மாதிரி திரு சி வி சண்முகம் போன்றவங்களாம் சில மாற்று கருத்து இருக்கும். அப்போ அவங்க சொல்றதை கூட நீங்க வந்து ஒரு பிரைவேட் ஒப்பீனியனா நீங்க எடுத்துக்க முடியும். ஆனா தலைமை அலுவலகத்திலேயே வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வந்து செய்தியாளர் சந்திச்ச திரு ஜெயக்குமார் சொல்றாரு, பிஜேபி கூட எங்களுக்கு ஒட்டும் உறவும் கிடையாது, இந்த தேர்தலில் எந்த தேர்தலையும் கிடையாதுன்றார். அப்ப நீங்க வந்து இல்ல சார் மதுரையில வந்து ஒரு தேர்தல் நேரத்துல தானங்க முடிவெடுப்போம்னு சொன்னாரே, அது ஒரு அக்கண்ணாவான்னா சன் நியூஸ்ல அப்படி breaking news போடுவாங்க. அதை வச்சுட்டு எல்லாருமே அப்படி கற்பனைக்கு நம்ம போக வேண்டியது. ஏன்னா ஏதாவது ஒரு குளறுபடி நடக்காதா, கூட்டணி அமையாம இருந்துராதாங்கிறதா எல்லாரோட முயற்சி, புரியுங்களா? வெற்றி பெற விரும்புபவர்கள் கூட்டணியை விரும்புவார்கள், வெற்றி பெற விரும்புபவர்கள் கூட்டணியை விரும்புவார்கள்.
ஓகே
அதுதான் திமுக செஞ்சிட்டு இருக்கு.
ஓகே.
திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் ஏன்பா குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி என்னப்பா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்டை போட்டு வெளியே போப்பான்னு சொல்லலாம்ல, சொல்ல மாட்டாங்க. இல்ல இல்ல நாங்களாம் ஒண்ணு மண்ணா இருக்கோம், ஒண்ணு மண்ணா சொல்லிட்டு இருக்கோம். ஏன் அவங்களுக்கு வெற்றி வேணும்னு தெரியும். அதிமுக வந்து வெற்றி வேண்டாம்னு நினைச்சதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க வந்து எங்களை யாரோடையும் சேர மாட்டோம். சரி, யார் உங்க கூட சேர ரெடியா இருக்கா? நீங்க ஒத்த கருத்தோடையும் சொன்னீங்களே, யார் இருக்கா சொல்லுங்க? எந்த கட்சி உங்களோட ஒத்த கருத்துல இருக்கு? பாமக நேற்று வரைக்கும் உங்களுக்கு திட்டிட்டு இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்க கூட்டணியில இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க கூட்டணியில இல்ல. அப்ப யார் ஒத்த கருத்தோட இருக்கிறா? தேமுதிக மட்டும்தான் இருக்குது. அவங்க இதற்கு முன்னாடி உங்களோட இல்ல. மக்கள் நல கூட்டணி ரெண்டு பேருமே வேண்டாம்னு அமைச்சவங்க தேமுதிக. அப்ப யார் உங்களுக்கு பிஜேபி கூட வேண்டாம்னு துரத்தி விட்டீங்க? அப்ப வேற யார் பாக்கி இருக்கான்னு? திமுக கூட்டத்துல இருந்து யாரா வந்தா தானே. நேற்று வரைக்கும் திமுக கூட்டத்தில் இருக்கிறவங்க நாளைக்கு டக்குன்னு உங்க கூட வந்து ஒத்த கருத்தா மாறிடுவாங்களா? திருமாவளவன் வந்து நேற்று வரைக்கும் மாற்று கருத்து, இன்னைக்கு ஒத்த கருத்தா? ஸோ அது வந்து ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜி. பட் அதுல அவர் உடும்புப்பிடியா இருக்காருங்க தான் நான் டே ஒன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் முத நாள்னு சொல்றது இந்த அமைப்பிலேயே ஏடிஎம்கேங்கிறது சசிகலாவை சேர்க்கறது, டிடிவியை சேர்க்கறது, ஓபிஎஸ் சேர்க்கறதுங்கிறது நடக்காது, பிஜேபி சேர்க்கறது நடக்காது. அது நடந்தே தீரும்னு நினைச்சீங்கன்னா அதுல அதிமுக உடைஞ்சா தான் உண்டு. அந்த உடையறக்கான ஸ்பேஸ் கிடையாது.
ஆனா சசிகலா கடந்த மாசம் பேசும்பொழுது டிசம்பர் மாசத்துக்குள்ள அதிமுக இருக்கக்கூடிய பிரச்சனைனா ச சரி பண்ணி அதிமுக ஒன்றா இருப்பதற்கான எல்லா முயற்சிகளும் முன்னெடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம்.
கொஞ்சம் பிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் சொல்லிட்டே இருக்காங்க.
ஓகே
மூன்றரை வருஷமா இதைத்தான் சொல்லி அவங்க ஜெயில இருந்து வந்த நாள்ல இருந்து இதைத்தான் சொல்லிட்டே இருக்காங்க. அது நடக்க போறதுல நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க பாவம், அவங்க வந்து இப்ப மக்கள் தரிசன யாத்திரையெல்லாம் சொன்னாங்க, என்னாச்சுன்னு அவங்கள்ட்ட கேட்கணும். அதெல்லாம் வந்து கதைக்கு ஆகலை, நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து ஒரு ராஜமாதாவா இருந்து ஆசீர்வாதம் வழங்குறதுக்கு தான் இனிமே முடியும். அவங்க களத்துல இறங்கி வந்து அந்த ஸ்லீப்பர்ஸ்லாம் எல்லாம் தூங்க போயிட்டாங்க, அதெல்லாம் வந்து ஸ்லீப்பிங் மோடுக்கே போயிட்டாங்க. அதனால அது வந்து அது ஆக்டிவேட் ஆகும்லாம் எனக்கு தோணல. அன்லஸ் அன்டில் ஏதாவது ஒரு மேஜரா புதுசா இது வரைக்கும் நம்ம பார்க்க நடந்தாலே தவிர திரும்ப சசிகலா மீண்டும் அதிமுக இணைகிறது அப்படிங்கிற பேச்சுக்கு இல்லை. அவங்க ஒருவேளை எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, நான் பேசாம இருக்கிறேன், நான் எலெக்ஷன்ல போட்டி இல்லை, எலெக்ஷன்ல சீட்டு கேட்கல, எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்க சொல்லி சொல்லல, நான் மாட்டு நான் உண்டு, நான் வந்து ஏடிஎம்கே எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிற ஆசை தவிர எனக்கு வேற எதுவும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா தே மே ரீகன்சிடர். அதுவுமே திரு எடப்பாடி விரும்ப மாட்டார்.
okay
மற்றவங்க விரும்புவாங்க. திரு திரு எடப்பாடி அவங்க உள்ள வந்தாங்கனாலே ஆபத்து நினைப்பார்.
okay
அதுல வந்து திருமதி சசிகலா தான் எடப்பாடியோட பெரியவருங்க போய் நின்றும்.
yes
அதனால அந்த சிக்கலுக்கு அவர் அதை அலோவ் பண்ண மாட்டார். அதனால எனக்கு தெரிஞ்சு பிஜேபி உள்ள வர்றது, இந்த மூன்று பேர் உள்ள வர்றது, இது எதுக்குமே வாய்ப்பு இல்லை இப்ப இருக்கக்கூடிய அதிமுக. அது நல்லா புரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஒண்ணுன்னா அதிமுக உடஞ்சா தான் உண்டு. அது இப்போதைக்கு மனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உடையாதுங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஓகே. அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்குமோ அல்லது பொதுமக்கள் கூட அந்த சந்தேகம் இருக்குமோ அப்படிங்கிற பார்வையில் இதை கேட்கிறேன். கடந்த ஒரு வருஷமா பிஜேபி பேரை சொன்னாலே டென்ஷன் ஆகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நேற்று கொஞ்சம் மலுப்பலா பதில் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து இவ்வளவு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாரு, அதெல்லாம் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு போட்டு உடைச்சிட்டாரு இல்லையா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இப்படி மலுப்பலா பேசுவதற்கு காரணம் டெல்லி மேலிடம் பிஜேபி மேலிடம் ஏதாவது எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி இருக்குமோங்கிற குழப்பம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மலுப்பல் பதில் அப்படின்னு சன் நியூஸுடைய breaking news நீங்க பார்த்துருக்கீங்க. அதனால உங்க மைண்ட்லேயே அது இறங்கிருச்சு, ஓஹோ அப்படிதான் போல தெரியும் இறங்கிருச்சு. அது மலுப்பல் நீங்க எப்படி எடுக்கிறீங்க? நான் தான் சொன்னேன், நீங்க வந்து அதிமுக பிரச்சனையா பிரச்சனையா இந்த பதிலை நான் நூறு முறைக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். மூணு பேரும் திரும்ப சேர்க்கப்பட வாய்ப்பு இல்லை, பாஜக சேர்க்கப்பட வாய்ப்பு இல்லை, அதிமுக இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில சேர்க்கப்பட வாய்ப்பு இல்லை, உடஞ்சா தான் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, உடையறக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இது இந்த பேட்டில் நான் முதல் முறையாக சொல்ற விஷயம் இல்லை, இது நான் இது வரைக்கும் பத்து பேட்டில் சொல்லியிருக்கேன். அதுல ஏதாவது மாற்றம் வந்திருக்கான்னு நீங்க சொல்லுங்க. நேற்று ராத்திரி உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, அப்பா ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்துருவாங்க போல தரும். இன்னைக்கு காலைல பொசுக்குன்னு பானையை உடைச்சு போட்டார். அதைத்தான் நான் நிதானமா பாத்தீங்கன்னா அது கதைக்கு ஆயிரும் உங்களுக்கு. அவருக்கு ஒரு கணக்கு இருக்குது, திரு எடப்பாடி சரியா தப்பாங்கிறது அப்புறம், ஜெயிப்பாரா தோப்பாருங்கிறது அப்புறம். ஆனா அவருக்கு மனசுக்குள்ள ஒரு பிளான் இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் இந்த மூணு பேரையும் சேர்க்க மாட்டாரு, பிஜேபி சேர்க்க மாட்டார். அதுதான் கணக்கு. அதற்கு மேல இனிமே ஏதாவது அசாதாரணமான விஷயங்கள் ஏதாவது நடந்தாலே தவிர அதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அதிமுகவுடைய தமிழக அரசியல் களம் நேத்து வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. இப்படி இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்?
எது மாதிரியும் இல்லை. அதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க. நான் வந்து நேற்று என்ன மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு இன்னைக்கு எந்த மாற்றமும் இருக்கான்னு நினைக்கல. நேற்று மதுரையில் ஒரு பேட்டியை பார்த்துட்டு மற்றவங்களுக்குலாம் ஒரு உற்சாகம் வந்துச்சு, ஆ அப்பாடா விடிஞ்சிருச்சு. அதெல்லாம் அவர் அதே மாதிரி தான் இருக்கிறார். ஒருத்தர் சொல்லும் போது அவர்லாம் வந்து ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் கிடையாது, புரியுங்களா? ஒரு நாஞ்சில் சம்பத் மாதிரி, காளிமுத்து மாதிரி, வைகோ மாதிரி, சீமான் மாதிரி அப்படி ஒரு ஓரேட்டர் கிடையாது திரு எடப்பாடி பழனிசாமி. அவர்கிட்ட மாத்தி மாத்தி வந்து அப்படி உண்டா இப்படி உண்டா கூட்டணி அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லி, ஏங்க அவர் சொன்னதுல வந்து தப்பு கிடையாது, நீங்க மலுப்பல் நீங்க முடியும். அவர் என்ன சொன்னாரு சாரா, அந்த கேள்விதான் உங்களுக்கு பிரச்சனை உள்ளாக்குது. அவர் சொன்ன பதில் இல்லை, புரியுங்களா? பாஜக பாமகவோட நீங்க கூட்டணி அமைப்பீங்களான்னு கேட்கிறேன். அதற்கு அவர் ஏங்க நீங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க, இந்த கூட்டணி எல்லாமே தேர்தல் நேரத்துல முடிவாருதுங்கன்றார். அப்பயே ஒரு பாஜக கூட சேர்வேன்னு சொல்ல, இன்னைக்கு நீங்க பாஜக கூட சேர்ற பிளான் இருந்தாலும் இன்னைக்கு சேர போறது இல்லை. உங்களுக்கு புரியுங்களா? பாஜக இல்ல பாமக கூட சேர்ற பிளான் தான் நாளைக்கு சேர போறாங்களா? நடக்க போறது இல்ல. இல்ல வேற ஏதாவது ரகசியம், விஜயே உள்ள வந்துட்டாரு, சீமானே உள்ள வந்துட்டாரு, பயங்கரமா நம்ம எதிர்பார்க்க நடந்துருச்சுப்பா அப்படின்னு நடந்தா கூட அது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் இந்த பிக்சர் கிளியரா இருக்க போறதே இல்லை. எல்லாரும் அவர் அவர் வேலையை பார்க்கலாம். இல்ல நமக்கு பொழுது போல நம்ம உட்காந்து மாறி மாறி பேசிட்டு இருக்கலாம். இல்ல சார் அவர் அங்க போறாரு இப்படி இங்க அது மாதிரி எது முடிவு பண்ணாலும் திமுக கூட்டணி உடையணும்னு முடிவு பண்ணா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலதான், இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல தான். இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்கு எந்த சேஞ்சும் இருக்காது, இப்படியே போயிட்டு இருக்கும். அது எல்லாருமே பல்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னா விஜய் என்ன ஆனாரு, அண்ணாமலை திரும்ப வந்தப்புறம் என்ன பண்றாரு, சீமான் என்ன பண்றாரு, ஏடிஎம் கூட யார் சார், இதெல்லாம் பார்த்துட்டு தான் they will take decision. உங்களுக்கு அவசரம் சார், இன்னைக்கு ஒரு கூட்டணி உடையணும், ஒரு கூட்டணி சேரணும், அவங்களுக்கு என்ன அவசரம்? புரியுங்களா? நீங்க அவசரத்துல இருக்கீங்க, அவருக்கு எந்த அவசரம், எந்த கட்சிக்கும் எந்த அவசரம் கிடையாது. அவங்களுக்குலாம் ஒன்றரை வருஷம் டைம் இருக்குது. ஒன்றரை வருஷத்துல நிறைய மேஜிக்ஸ் வந்து பண்ணுவாங்க. எந்த மேஜிக் பண்ணாலும் ட்ரையல் வந்து இப்போ ஓடிட்டே இருக்கும். மேஜிக் டிஸ்பிளே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் தான்.
ஆனா முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேசும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நிறைய கூட்டணி கட்சிகள் எடப்பாடி பழனிசாமியோடு பேச்சுவார்த்தையில இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஒரு தகவலையும் சொல்றாரு.
திரு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து தான் கூட்டணிக்கு பேசிட்டு இருப்பாங்க, மற்றவங்க யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் தேவை. நாங்கள் வலுவான கூட்டணி அமைப்போம்னு தமிழ்நாட்டில் எந்த கட்சி சொல்லுது சொல்லுங்க?
திரு விஜய் வந்து ஒரே ஒரு நாள் பேசினாரு, பேசிட்டு போயிட்டார். அவர் வந்து நாங்கள் கூட்டணி அமைப்போம், நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னு முடிச்சு போயிட்டார். சீமான் நான் யாரோடையும் சேர மாட்டேன்ப்பா, தனியாக போய் இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரு, நான் தனியாக தான் போகிறேன், இரநூத்தி முப்பத்தி நாலு சீட் வந்து நான் போட்டியிட போறேன்னு சொல்லி சொல்லிட்டார். வேற யார் வந்து நாங்கள் வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி யாருமே இல்லை, ஏடிஎம்கே மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கு. சரி, அவங்களுக்கு தான் தேவையும் கூட இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க கூட கூட்டணி யாருமே இல்லை, தேமுதிக எஸ்டிபியை தவிர கூட்டணி. இப்போ வலுவான கூட்டணி அவங்களுக்கு தான். அப்போ அவங்க தானே பேசுவாங்க. உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்க என்கிட்ட ரீச் பண்ணணும், எனக்கு ஒரு ஆள் வேணும்னா நான் உங்களை ரீச் பண்ணுவேன். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ நீடை பொறுத்தானே.
ஓகே
இப்போ நீடு வந்து ஏடிஎம்கேக்கு தான் இருக்குது. அப்போ கூட்டணி நாங்க பேசிட்டு இருக்கோம்னா சொல்லலாம், எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ரைட். அடுத்து பேசிட்டு இருக்காங்க, யார் பேசிட்டு இருக்கா, யார் முதல்ல அவைலபிளா இருக்கா? எனக்கு தெரிஞ்சு நீங்க பாமக விடுதலை சிறுத்தைகள் தவிர வேற யாரும் ரீச் பண்ண முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கன்வின்ஸ் ஆகிட்டாங்கன்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கன்வின்ஸ் ஆவாங்க. அவங்களே வந்து எனக்கு இன்னைக்கு தேதிக்கு வரமாட்டாங்கன்னு தான் தோணுது. இன்னைக்கு தேதி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் அவங்க they will not move anywhere. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை மாற்றங்களை பார்த்துட்டு அவங்க they may take a call. So இவங்க எல்லாத்தையுமே பேசுவாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணாருன்னா திரு திருமாவளவன் எடுக்காம இருக்க மாட்டார்.
ஓகே
அண்ணே சொல்லுங்கண்ணே, எப்படி நான் கட்டாயம் பண்ணுவேனே பாப்பனே, அதெல்லாம் கட்டாயமா சொல்லுவாங்க. திருமதி சசிகலா ஃபோன் பண்ணா திரு எஸ்பி வேலுமணி ஃபோன் எடுப்பார். புரியுங்களா? அந்த கர்டசி இருக்கும். அதனாலேயே வந்து அவர் கூட்டணி மாறிடுவார், அதனாலேயே கட்சி உடைஞ்சிரும். அந்த பிசினஸ் நடக்க போறல. அது எதுவுமே இப்போதைக்கு நடக்க போறல. இவங்க ஏடிஎம்கே பேசிட்டே தான் இருப்பாங்க. வருவதற்கான ஆள் யாருங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஓகே. இந்த நட்பு, இந்த அரசியல் புரிதல் காரணமாகத்தான் ம மது ஒழிப்பு மாநாடுக்கு வந்து திருமாவளவன் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு கொடுத்தாரா அதிமுக சார்?
அது வந்து ஒரு கேஷுவலான அழைப்பு.
Okay.
அதுவுமே இந்த நேத்து மதுரையில் எடப்பாடி பேட்டி கொடுத்த வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஓஹோ அதை மாதிரி ஒரு ட்விஸ்ட்.
Ah
அவர் எல்லாரையும் அழைப்பீங்களான்னு கேட்கறாங்க. அன்னைக்கு உள்ள கேள்வி என்னது, எல்லாரையும் அழைப்பீங்களா? ஆமாங்க, எல்லாரும் அழைப்பீங்க. என்ன இருந்துச்சு? ஏடிஎம்கே என்ன மது வேணும்னா சொல்லுது, ஏடிஎம்கே அழைப்போம் அப்படின்ட்டு, அவ்வளவுதான். அதற்கப்புறம் அவர் வந்து ஒரு நாலு நாளே தெளிவு பண்ணிடுறாரு. அறிவாலயத்துல திமுக தலைவரை பார்த்துட்டு வெளியே வரும்போதே திமுகவுக்கு அழைப்பு எடுத்திருக்கிறோம், திமுக வருவதை உறுதிப்படுத்தி விட்டது, எனவே அதிமுக வரும் கேள்விக்கு இடம் இல்லைன்ட்டார். அவர் அங்கேயே முடிச்சிட்டார்.
okay
ஆனா நம்ம எல்லாரும் நினைச்சிருந்தோம் அப்ப வர போறார். நான் சொன்னேன், அவர் வந்து கூட்டணிக்குள்ள தன்னுடைய வேல்யூ ஏத்துறதுக்கான முயற்சியை பண்ணாருன்னு சொன்னேன்.
okay.
அன்னைக்கே கூட்டணி மாற போறாரா மாற போறா எல்லாரும் கேட்டீங்க. அண்ணன் திருமாவளவன் ரொம்ப டென்ஷன் ஆகி இப்போ முந்தானத்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நிறைய சதிகாரர்கள் ஊடகங்கள் இருக்கிறாங்க, எந்த யாரை சதிகாரன்னு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. நான் முத நாளும் சொல்லிட்டு இருக்கேன், அவர் வெளியே வர போறலன்னு சொல்லிட்டு இருக்கேன், வெளியே வர மாட்டாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி புரியுங்களா? அவர் மது ஒழிப்பு மாநாடும் போது இதே ஊடகங்கள்லாம் டென்ஷன் ஆச்சு, அநேகமா கூட்டணி உடைஞ்சு போச்சு. கிடையவே கிடையாது. டீம் டிஎம்கே பக்கத்துல உட்கார வச்சுட்டு எப்படி கூட்டணி வைப்பாரு, உடைப்பாரு? அவர் அங்கதானே போய் அழைப்பே விடுக்கிறார். ஸோ நான் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறேன். உணர்ச்சி வசப்படக்கூடிய ஊடகங்கள் அல்லது உணர்ச்சி வசப்பட வைக்கணும்னு நினைக்கிற ஊடகங்கள் மாற்றி மாற்றி டெய்லி ஒரு காலில் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட இருநூறு இடங்கள்ல ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வலுவான கூட்டணியை முறியடிக்கணும்னா அதிமுகவும் ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சாக வேண்டிய கட்டாயத்துல கண்டிப்பா இருக்கு. அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி இப்ப இறங்கி அடிக்கிறாரோ, இறங்கி வந்து நிறைய விஷயங்களை பேசுறாரோ, ரொம்ப ஆக்டிவா மாறிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்க்க தோணுது.
என்ன என்ன பண்ணாரு ஆக்டிவா? ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாரா, போராட்டம் பண்ணாரா?
இல்லை, இத்தனை நாள் சத்தம் இல்லாம இருந்தபடி இப்ப கடந்த சில நாட்களாக
அது அப்படின்னா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கடந்த நாளுக்கு என்ன சொல்லியிருக்காரு?
மதுரைக்கு போறாரு, பேட்டி கொடுக்குறாரு. சென்னைக்கு வராங்க, அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களுடைய எல்லாமே ரொம்ப நாள் அவங்க ஆக்டிவா இல்லை, அவங்க இன்னமும் ஆக்டிவா இல்லைன்ற எதிர்கட்சியாக அவர்கள் வேகம் காட்டவில்லை.
இல்ல கொஞ்ச நாள் அவர் ஆக்டிவா இல்லாம இருந்தது மாதிரி ஒரு ஃபீல்.
நான் டே ஒன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்களும் சரி, பாஜகவும் சரி, எல்லா சீமானும் சரி, எல்லாமே எதிர்கட்சி. அவங்க எல்லாம் பேட்டி கொடுத்தாலே வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாம் எனர்ஜி எல்லாம் சேவ் பண்ணி வைப்போம். நம்ம வந்து இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஒரு நாலு மாசம் நமக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். அதனால இப்போ பூரா சேவ் பண்ணி வச்சுப்போம். எல்லாம் சேவிங் மோட்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் செலவிங் மோடுக்கு வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில தான் வருவாங்க. அதனால நீங்க எந்த இப்போ மழையிலேயே வந்து என்ன ஆர்ப்பாட்டம், அவர் இருக்கக்கூடிய சேலத்திலேயே ரெண்டு நாள் மழைங்க சிட்டிக்குள்ளேயே, அவர் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாரு? சென்னையில வந்து வட சென்னை பூரா முங்கிச்சு இந்த ஒரு நாள் மழையிலேயே அண்ணன் ஜெயக்குமார் எங்க போனாரு? ஸோ அவங்க எல்லாருமே உள்ள சேவிங் மோட்ல தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில தான் பார்ப்போம்னு பேசாம தான் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து திடீர்லாம் எந்த விதமான ஆக்டிவும் இல்லை. அவர் இறங்கி அடிக்கிறார் கூட்டணி கட்சிக்கார், எந்த கட்சிகிட்ட பேசுவாருன்னு சொல்லுங்கன்ற. அவர் கூட்டணி பேசணுன்றாரு. எஸ்பி பண்ணி நாங்க பேசிட்டு இருக்கோம். யார்கிட்ட? தனியாவா? இருக்கிற ஒரு கட்சி தானே தேமுதிக இருக்குது. தேமுதிக இருக்குன்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது. பாமகவுக்கு ட்ரை பண்ணுவீங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு ட்ரை பண்ணுவீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் வராது. பாமக வந்து இன்னும் விமர்சனம் பண்ணுது. அவங்க எல்லாருமே இப்ப பார்த்தீங்க சமீபத்தில் பத்து நாளைக்குள்ளேயே பாமக, பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிங்கிறதுல ஒத்த கருத்துல இருக்கிறாங்க. அவங்க பூரா நம்ம வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருவோம், ஆளுக்கு ஒரு முப்பது எம்எல்ஏ நாற்பது எம்எல்ஏ நம்ம ஒரு அலைன்ஸ் வைக்க முடியுமான்னு பார்ப்போம், மக்கள் நல கூட்டணி தோல்வி அடைஞ்ச இடத்துல நம்ம வெற்றி பெற முடியுமான்னு பார்ப்போம்னு பாக்குறாங்க. அப்படி ஒரு அட்டம் இருக்கும்போது இவங்க யார் வருவாங்க? அது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கல.
இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஒரு இது ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு சொல்லாடல் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க?
சூழ்நிலை தான். யாரும் அப்படி சொல்லவே மாட்டேன் நான்.
குறிப்பிட்டு இந்த கட்சி அப்படின்னு சொல்லிட முடியும்.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவேன்னு. விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கு. விஜய் நான் சொல்ல மாட்டேன். விஜய் வந்து அதுல மீன் பிடிக்க தான் பாக்குறாரு. இந்த ஆசை எல்லாருக்கும் இருக்குங்கனால மீன் பிடிக்க பார்த்தோம் தான். விஜயும் திருமாவளவனும் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு சொல்ல, சரிங்களா? கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்றது பாஜக பாமகவும் சொல்லிட்டு இருக்கு. பாஜக அதை ஓப்பனா வந்து அக்செப்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொல்லிட்டாங்க. மக்களவை தேர்தலும் போதே நாங்க இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. அதை ஏத்துக்கிட்டா எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது இருவரும் கட்சிகளுடைய வீழ்ச்சிக்கான அடையாளம்.
ஓகே
உங்களுக்கு புரியுதுங்களா? கூட்டணி ஆட்சி எப்போ வரும்? இந்திரா காந்தி இருந்த வரைக்கும் எல்லாம் மெஜாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சு, நேரு இருந்த வரைக்கும் மெஜாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சு. ஒரு கவர்மெண்ட் வந்து பலவீனமா இருக்கும் போது தான் கூட்டணிக்கான பேச்சு. தேவகவுடா, ஐ கே குஜரால், வி பி சிங், நரசிம்மராவ் அப்படின்னு எங்க வந்து பலவீனமா ஏன்ட்ட ஃபுல் மெஜாரிட்டி இல்ல, நான் மன்மோகன் சிங் ஏன்ட்ட ஃபுல் மெஜாரிட்டி இல்ல. நரேந்திர மோடி தான் நாம் பார்த்த ஒரே தலைவர். ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் அந்த கட்சிக்கே தனி மெஜாரிட்டி இருந்தும் கூட்டணிகளை சேர்த்தார். புரியுங்களா? அவங்க பிஜேபி தனி அமைச்சரே அமைச்சிருக்க முடியும்.
ஓகே
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் தனி கட்சி அறுதி பெரும்பான்மையில ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டு குறைஞ்சுது. அப்ப அவங்க சேர்த்துக்கிட்டாங்க, சரிங்களா? அப்ப மற்ற எல்லா கட்சியுமே வந்து கூட்டணி தேரத்தான் இருக்காங்க. அதை மாதிரி தமிழ்நாட்டுல இப்ப அந்த டாக் அதிகமா வருதுன்னு அதிமுக ஏற்கனவே பலவீனமா இருக்குது. திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி கண்கூடா தெரியுது. அவர்களுடைய வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓட்டுக்கான விகிதம் குறைஞ்சிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்க Chanakyaa ல அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூணு தேர்தலையும் அவர்கள் வாங்கின மொத்த வாக்குகளே பாருங்க, மூணுலையுமே வீழ்ச்சி. பத்தொன்பதுல தான் அதிகம், இருபத்தொன்னுல கம்மி, இருபத்தி நாலு அதோட கம்மி. அந்த வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்று இருபத்தாறுல இன்னமும் குறையும்.
அப்ப வந்து ஏடிஎம்கே குறைஞ்சிருக்கு, டிஎம்கே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப ரெண்டு கட்சிகளுடைய வீழ்ச்சியை வந்து எல்லாருமே கவனிக்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க. ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சி பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்தா கூட கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தான் கிங் மேக்கரா, கேம் சேஞ்சரா?
ஒவ்வொருத்தரும் கிங் மேக்கர். அதனால தான் அந்த கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சே வருது. ரிசல்ட் வந்த பிறகு நீங்க மகாராஷ்டிரால கடந்த தேர்தலை யோசிச்சு பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது சீட்டு வச்சிருந்த உத்தவ் தாக்கரே நான் முதலமைச்சர் ஆகணும்ட்டார். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா நூறு சீட்டு கிட்ட கையில வச்சுட்டு இருக்கு பிஜேபி. அதெல்லாம் உங்களெல்லாம் வைக்க முடியாது, நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். என்னங்க நம்ம எப்படி பேசிட்டீங்க, நான் உங்களோட மூணு மடங்கு இருக்கு, நான் ஆதரவு கொடுக்கல அப்படின்ட்டார். அப்ப அவருடைய முதலமைச்சர் ஆசையினால தான் இந்த மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லி போட்டு இந்த எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சுட்டு பொருந்தா கூட்டணி அமைச்சாங்க. சரிங்களா? சிவசேனா கட்சியும் தேசியவாத காங்கிரஸும் அகில இந்திய காங்கிரஸும் மூணு மூணு பேருக்கும் ஐடியாலஜி அவ்வளோ டிஃபரன்ஸ். காங்கிரஸும் சண்டை போட்டு வந்தவர் தான் தேசியவாத காங்கிரஸ். இந்த ரெண்டு பேரும் ஒழிக்கணும்னு கிளம்பினவர் தான் சிவசேனா. இவங்க மூணு பேரும் கூட்டணி வச்சாங்க. சரிங்களா? அப்ப வந்து அது வந்து அவருடைய ஆசையினால அப்ப அவர் கிங் மேக்கர்ல கிங்காவே ஆயிட்டார். சரிங்களா? அதே மாதிரி இங்க வந்து
ஒருவேளை விஜய் கிங் மேக்கர் இல்லைன்னா கேம் சேஞ்சர் அப்படின்னு பார்க்கலாமா?
சி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை தொடர்ந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கே இருநூறு சீட் வந்து இன்னைக்கு தான் இருக்கிற. நாளைக்கு காலைல எலெக்ஷனுங்க, எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த அலையன்ஸ்ல இருக்கிறாங்கன்னா நாளைக்கு இரநூறு சீட் கேரண்டியா வந்து அதுல ஏதாவது ஒரு வலுவா ஒரு காம்பினேஷன் நடந்தது, யாராவது நாலு பேர் வலுவா கூட்டணி சேர்ந்தா தான் அடுத்த விஷயமே பண்ண முடியும். இல்லாட்டா திமுக வெற்றியை அத்தனை பேருக்கும் உத்தரவாதப்படுத்திக்கிட்டே போவாங்க.
ஆனா விஜயோட அரசியல் வருகையை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிக்கும் வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கு.
ஒன்றும் கரைக்காது, எல்லாரும் கவனிப்பாங்க. யாருக்கும் எதுவும் கரைக்கல, யாரும் பாத்ரூம்ல உட்காந்துருக்கல, எல்லாரும் கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இவரோட அடுத்தடுத்த செயல்பாடுல வரும். ஒரு மாநாடு கூட்டினாருன்னா மொத்தம் முடிஞ்சிருங்கிற அப்படியாங்க தமிழ்நாடு இருக்கு. அப்போ வந்து அறுபது வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்க டிஎம்கே என்னங்க பண்ணும்? முப்பத்தி ரெண்டு வருஷமா ஆட்சியில் இருந்த ஏடிஎம்கே என்னங்க பண்ணும்? நாலு எலெக்ஷன்ல கன்சிக்யூட்டிவா ஓட்டு அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய பி நாம் தமிழர் என்ன பண்ணும்? தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சுனாமியை கிரியேட் பண்ணிட்டு இருக்க பிஜேபி என்ன பண்ணணும்? இத்தனை பேரும் பண்ணாத ஒன்றை வந்து விஜய் வந்து பண்ணிடுவாரா? விஜயை எல்லா கட்சிகளும் கவனிக்கின்றன, அவ்வளவுதான்.
விஜய் பத்தி பேசவும் செய்யுது.
ஆபீஸா அதுவுமே ஜாடமாடையா தான் பேசுறாங்க.
ஆ
சீமான் ஒருவரை தவிர வேற யாருமே நேரடியா எதிர்க்கல.
ஆ
பாஜக நாங்க வரவேற்கிறோம்னு சொல்லிருச்சு, அதிமுக நாங்க நல்லாட்சி நடத்தணும் அதனால தான் எங்களை எதிர்க்கலன்னு சொல்லிருச்சு. திமுகவே ஜாடா, உதயநிதியும் ஸ்டாலினும் ரெண்டு பேருமே ஜாடா தான். யார் யாரோ வர்றாங்க, யார் யாரோ போறாங்கன்னு சொன்னாங்க. விஜய் அவர்களால் ஒன்றும் சாதிக்க முடியாங்கிற வார்த்தை அவங்க பயன்படுத்தல. அதை பயன்படுத்தினது ரகுபதியும் ஆர் எஸ் பாரதியும் தான். அவங்க ரேஞ்சுக்கு வந்து விஜய் கணக்கில் கிடையாது உங்களுக்கு.
ஒருவேளை திமுக எதிர்மறையா பேசி விஜயை வளர்த்து விட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அப்படித்தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு இன்னொரு வளர்த்து விட வேண்டாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், விஜய் நமக்கு நல்லதான் செய்யறாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே, எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எனக்கு எதிராக இருக்கக்கூடிய நாலு பேரை நீங்க கலெக்ட் பண்ணீங்கன்னா நல்லது தானே.
ஓகே,
நாலு பேர் ஒன்னா, இப்ப நீங்க நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர் சேர்ந்தா என்னை உத்தரவாதமா அடிச்சிடலாம். நீங்க நாலு பேர் சேர்ந்து ஒன்னா அடிப்போம்ன்றீங்க, அவர் வந்து அவன் அடிச்சு பேர் வாங்கிடுவான், நம்ம தனியா அடிப்போம்ன்றார், இவன் இவங்களே பேர். அப்ப நீங்க நாலு பேர் தனித்தனி நான் ஹேண்டில் பண்ணுவேன்ல, ஒண்டி கொண்டி தானே, நானு நீங்க நானு அவர். அப்ப நான் ஏற்கனவே பெரிய கட்சி, ஈஸி தானே எனக்கு, நான் அலையன்ஸோட இருக்கிறேன். இன்னைக்கு அலையன்ஸ்னு ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அது டிஎம்கேக்கு தான் இருக்குது. அப்ப எதிர ஒரு அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா அமைஞ்சா தான் ஜெயிக்க முடியும். அப்போ வந்து பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் தனி, விஜய் தனி, எப்படி ஜெயிப்பீங்க? அது டிஎம்கே நல்லது செய்யுது தானே. ஸோ டைரக்டாவோ இன்டைரக்டாவோ பி டீமோ சி டீமோ அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஆனா அவருடைய செயல் வந்து வெற்றிக்கு தான் வழிவகுக்கும். நான் தனியா போறேன் இருந்தேன் ஆப்வியஸ்.
திமுக வெற்றிக்கு. ஓகே, ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை கொஞ்சம் பார்க்கும் பொழுது அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து, ஒரு ஒரு பிம்பம் உருவாகி இருக்குல்ல, அப்ப இது நடக்க வாய்ப்பு இல்லையா?
அதற்கான முயற்சி அதற்கான முயற்சியில அதிமுக இருக்குது.
விஜய்
விஜய் வந்து இப்போதைக்கு அந்த மாதிரி எண்ணத்துல இல்லை. அவர் கட்சி வளர்க்குற முயற்சியில மட்டும்தான் இருப்பார்.
ஒருவேளை அதிமுக விஜயோட கூட்டணி சேர்ந்தால் பிஜேபி வந்து தன்னோட சித்தாந்த எதிரின்னு சொன்னதுனால பிஜேபியை வந்து அதிமுக கூட்டணியோட சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா?
அதிமுக பாஜக கூட்டணி வந்து இப்போதைக்கு முடிவாகாது. அது இருபத்தாறுல தான் முடிவாகணும். அவர் நடந்தா அவங்களுக்கு நல்லது, ரெண்டு பேருக்குமே எம்எல்ஏ சீட் கன்வெர்ட் ஆகும். நடக்கலைன்னா ரெண்டு பேருக்குமே நட்டம். ஒரு கட்சி வளரும், ஒரு கட்சி தளரும்.
அதிமுக விஜய் சேர்ந்துட்டா அதிமுக கூட்டணி ஜெயிச்சிடும், விஜய் கூட்டணி ஜெயிச்சிடும்.
ஜெயிக்காது, நல்ல ஓட்டுவாங்க, ஜெயிக்க பத்தாது.
ஓகே
அது வந்து விஜயும் ஏடிஎம்கே சேர்ந்தா ஒரு நல்ல இமேஜ் கிரியேட் ஆகும், வா பயங்கரண்டா அப்படின்னு வரும். ஆனால் அது வெற்றிக்கு பத்தாது, அதை தாண்டி என்ன வேணும்.
ஓகே. அப்ப பிஜேபியோட நிலைமை என்ன?
பிஜேபி ஓஹோன்னு இருக்கு, அவங்க கட்சி சீட் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, அவங்களோட ஓட்டு இருபத்தாறுல வளர்ந்துட்டே இருக்கு.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல
அவங்க தனியாக நிற்பாங்க. இப்போ இன்னைக்கு தேதிக்கு அவங்க நிற்கிறத ஓட்டு கூட்டிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இன்னும் அதிகமான ஓட்டுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுல்ல, அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நாலு எம்எல்ஏ தானே, நாலு எம்எல்ஏ தானே, ஒரு எம்பி கூட கிடையாதுல்ல. அவங்க ஓட்டு படுத்துட்டு கூட்டினாலும் ஜெயிப்பு தானே. இன்னைக்கு சீமானுக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எத்தனை எம்பி இருக்காங்க?
ஒருத்தர் கூட.
அவர் கட்சி ஏன் கவனிக்கப்படுது? ஏன்னா கன்சிக்யூட்டிவ் குரோத், தொடர் வளர்ச்சி. அப்போ வந்து எட்டு பர்சன்ட் வச்சிருக்காரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். அதை நான் நோக்கி தான் பிஜேபி என்னுடைய ஓட்டு கூட்டம், எனக்கு வந்து சீட்டு வராட்டாலும் போறாலும் நான் ஜெயிக்கணும் போறோம், அதை நோக்கி தான். அவங்க வந்து அண்ணாமலை தெளிவா இருக்கார்ல. நாங்க அப்ப அதிமுக சேர்த்துக்கிடுவோம்னு ஒரு பிளான்ல வந்து அதுக்கு பாஜக இணங்கி வந்தாங்க, ரெண்டு பேருக்கும் லாபம், சீட்டு கன்வர்ஷன் நடக்கும். அது இல்லைன்னா அதிமுகவுக்கும் நட்டம், பாஜகவுக்கும் நட்டம். பாஜகவுக்கு என்ன நட்டம் இல்லை, எப்படி சமாளிச்சிடும்னா அவங்களுக்கு ஏற்கனவே சீட் இல்லை. சொல்லுங்களா, இன்னைக்கு வந்து அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு எம்எல்ஏவோட ஏடிஎம்கே இருக்குது, கூட்டணியோட சேர்ந்து எழுபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கு. நாளைக்கு அவங்க ஐம்பது நாற்பது குறைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தானே வீழ்ச்சி. ஏற்கனவே நாலு எம்எல்ஏ மட்டும் வச்சிருக்கக்கூடிய பிஜேபி வந்து வீழ்ச்சின்னா ஒன்றும் நட்டம் கிடையாது. சொல்லுங்க, கீழே இருக்கிற ஆள் விழுந்தா அடி விடாதுங்க, மேல இருக்கிற ஆள் விழுந்தா அடி பலமா விடும்லங்க. மேல இருக்கிறது அதிமுக.
ஓகே. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி யார் கூடலாம் கூட்டணி வச்சாங்களோ அதே கூட்டணி அமைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அப்படிதான் தொடருமா, இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
ஆப்ஷன் இருக்குதான் செய்யுது, எல்லாருக்குமே ஆப்ஷன் ஓப்பன் தான், ஓப்பன் தான். பாமகவை வந்து எல்லாருமே வலுவா தூண்டில் போடுவாங்க.
ஓகே,
பாமகவுக்கு திமுகவுமே தூண்டில் போடும். விடுதலை சிறுத்தைகள் ஏதாவது பண்ணா என்ன செய்யறதுன்னு பாமகவுக்கு அதிமுக வலுவான தூண்டில் போடும். விஜயே ட்ரை பண்ணுவார். ஸோ இந்த எல்லா கட்சிகளுமே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் அதிமுக கூட்டணியுடைய தேமுதிகவும் எல்லாருக்குமே ஆப்ஷன்ஸ் வந்து பெருசா இருக்கு. எல்லாருக்குமே கதவு திறந்திருக்கு. மூணு இடத்துல இருந்தும் அழைப்பு வந்துகிட்டே இருக்கும். தேமுதிகவை பிஜேபியும் பேசும், தேமுதிகவை சீமான் விஜய் கட்சியும் பேசும், தேமுதிகவை திமுகவும் கூப்பிடும், அதிமுக ஏற்கனவே இருக்குது, புரியுங்களா? அதே மாதிரிதான் திமுக கூடிய எல்லா கூட்டணியும் அதிமுக கூப்பிடும், விஜய் கூப்பிடுவார். ஸோ எல்லா கட்சிக்கும் மார்க்கெட் வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு.
நான் இப்படி வேணா கேட்கலாமா? விஜய் ஆடக்கூடிய ஆடுபுலி ஆட்டம் தான் அதிமுக திமுக வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு வந்து அரசியல்ல விஜய் மைய புள்ளி இல்லை. விஜய் ஒரு புள்ளி, விஜய் ஒரு ஸ்டார், விஜய் ஒரு டாட்.
ஆனா வெளியில டாக் அப்படி இல்லைல்ல.
நான் ஏன் பொய் சொல்லணும்?
ஆ
விஜய் நாளைக்கு ஆட்சி பிடிப்பாருன்னு நீங்க சொல்லுங்க. விஜயில டாக் நீங்க கேட்டிருக்கீங்களா? நீங்க வச்சுக்கல. யார் விஜய் நாளைக்கு ஆட்சி பிடிப்பாருன்னு சொல்லுங்க, விஜய் நாளைக்கு முதலமைச்சர் சொல்லுங்க, விஜய் நாளைக்கு எதிர்கட்சி தலைவர்னு சொல்லுங்க, விஜய் கட்சி நூத்தி எண்பது எம்எல்ஏ ஜெயிக்கும்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அப்படின்னா தானே கேம் சேஞ்சர்.
ஓகே.
நான் சொல்றது திமுக ஆட்சி திரும்ப வந்துருன்றேன், அதான் ஏற்கனவே வந்துரும்ல.
அப்ப விஜய் கேம் சேஞ்சர் கிடையாது.
நீங்க வந்து ஒரு அது லாங் வே டு கோ. நான் ஒன்றரை வருஷம் விளையாடாம கேம் சேஞ்சர் கிடையாது அப்படி சொல்ல முடியுங்க சார்?
ஓகே.
சீமான் எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு, பாஜக எவ்வளவு ஓட்டு வாங்கும், பாமக என்ன செய்யும், நான் ஏன் சொல்லிட்டு இருக்கிறேன்? அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இவரோட ட்ராக் ரெக்கார்டே இல்லையே. சினிமாவில் அவர் அவர் அடுத்த படம் நடிக்கிறாரு, ஹெச் வினோத்தோட அவர் அடுத்த படம் பண்றாரு, அது எப்படி வரும்? அதிரி புதிரி ஹிட்டு நான் சொல்லுவேன். எப்படி சொல்றேன்? எனக்கு ஹெச் வினோத்தையும் தெரியும், விஜயும் தெரியும். ஹெச் வினோத் நாலு படம் பண்ணியிருக்கிறாரு, பிரமாதமா அடிச்சிருக்கிறாரு, எல்லாமே மேல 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 ஹிட்டு. அஜித் கூட சேர்ந்து தனியா தீரன் அதிகாரம், சதுரங்க வேட்டை எல்லாமே ஹிட்டு. இவர் என்ன பண்ணா மசாலா படத்தை மாஸ்டர் ஆக்கி விட்டுருவாரு, பிரமாதம் பண்ணுவாரு. அப்ப இவங்க கூட சேர்ந்தா ஹிட். அப்ப அடுத்த படம் ஹிட்டுன்னு சொல்றீங்களே, அடுத்த எலெக்ஷன் ஹிட்டுன்னு ஏன் சார் சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு நாற்பது படம் பண்ணியிருக்காரு. அதனால சொல்றேன், இங்க இனிமே தான் ஒரு அரசியல் இறங்குறாரு, அதை நான் சொல்ல முடியாது. நான் பாஜக சொல்லுவேன், பாமக சொல்லுவேன், விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவேன், நாம் தமிழர் சொல்லுவேன், விஜய் கட்சியை சொல்ல மாட்டேன். கேம் சேஞ்சர் கிடையாதுங்கிறது இல்ல. We have to wait and watch. அவர் அவருடைய கேமே தெரியாம அவர் எப்படி சார் சொல்லுவீங்க? நீங்க வந்து கிரிக்கெட் மேட்ச் அனலிட்டிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பின் எப்படி போடுவாரு, ஸ்பீடு எப்படி போடுவாரு, அவர் எப்படி பேசணும், ஆஃப் சைடு எப்படி பால் பண்ணிக்கணும், அவங்க எல்லாம் பெருசா அனலைஸ் பண்ணுவாங்க. ஏன் அவங்களுடைய பவுலிங் ஒரு விஷயத்தை பூரா பார்ப்பாங்க, பேட்டிங் அவர் எப்படி பண்ணுவாங்க, அவருக்கு வந்து ஆஃப் சைடு வீக்கு, அவர் லெக் சைடு வீக்கு, அவருக்கு ஃபுல் டாஸ் போடு, அவருக்கு யார்கர் போடுன்னு சொல்லுவாங்க. பவுலிங் போட்டா தானே. கையில பந்து வச்சிருக்கிற ஒருத்தர் தூக்கி அவர் இப்படி போடுவார் அப்படி போடுவார், நானே எப்படி சொல்ல முடியும்? அவர் பந்து போட்டா தானே அவருக்கு வந்து ஸ்விங் வருது, யார்கர் வருது, ஃபுல் டாஸா போடுறாரு, ஸ்பீடு வரல, ஸ்பின் போடுறாருன்னு சொல்ல முடியும். அவர் இன்னும் பாலே போடலையே. அவர் வந்து மேட்ச் ஆடுறாருன்னு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, விஜய் வந்து is on the game.
விஜய்.
அவர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேட்ச் ஆட போறார், அவ்வளவுதான். நல்ல ஒரு ஒரு வேற ஒரு இடத்துல ஒரு சக்சஸ் பண்ணவர், ஆமா சூப்பர் அப்படின்னால ஒரு ஓப்பனிங் இருக்குது. விஜயகாந்த் வந்த மாதிரி, ரஜினிகாந்த் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஓப்பனிங் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் பிளே பண்ணா தானே தெரியும். இப்ப சச்சின் டெண்டுல்கருக்கு போட்டியா இன்சமாம் உலக இது இறக்குனாங்க, அவர் என்ன ஆனாரு? ஸோ சச்சின் டெண்டுல்கர் கூடயே வினோத் காம்ப்ளி வந்தாரு, ரெண்டு பேரும் ஒரே மாஸ்டர், ரெண்டு பேரும் பாம்பே. வினோத் காம்ப்ளி என்ன ஆனாரு, சச்சின் டெண்டுல்கர் ஆனாரு. ஸோ ஒருத்தர் ஆடுறாருங்கிறத வச்சு நீங்க ஆஹா ஓன்னு சொல்லிட முடியாது. அது நமக்கு நல்லது. பாம்பே பிளேயர்னா நல்லா விளையாடுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் கூட வந்தவர்னா நல்லா ஆடுவாங்க, அவ்வளோ. அதுக்கப்புறம் விளையாண்டா தான் தெரியும், விளையாடாம நீங்க வியூகம் பண்ண முடியாது.
ஆனா கமலஹாசன் மாதிரியே கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு மாநாடு நடத்திட்டு படத்தோட ஷூட்டிங் கிளம்பி போயிட்டாரு. அதே மாதிரி தான் இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்திட்டு இப்ப ஷூட்டிங் கிளம்பி போயிருக்காரு.
இல்லை, அவங்களுக்கு வந்து டைம் நிறையா இருக்கு. அவருக்கு வந்து ஒன்றரை வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே வேலை பார்க்கணும், வேலை பார்க்க முடியாது. நான் அறிஞ்ச வகையில் ஒரு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே ஒரு ஷூட்டிங்கை முடிச்சிருவார். திரு விஜய் அவர்கள் ஷூட்டிங்கை முடிச்சிருவார். அதற்கு பிறகு தை மாசத்துக்கு பிறகு அவங்கள்ட்ட வந்து ஃபுல்லாக.
ஆனா கமல் மாதிரியே விஜய் அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருக்கு. கட்சி சினிமா ஷூட்டிங்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கமல் மாதிரி விஜய் கிடையாது.
ஆ
அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல he will he will try his best. அவர் வந்து அவருடைய ஃபுல் எஃபர்ட் போடுவார். திரு கமல் மாதிரி போட மாட்டார். கமலுக்கு வந்து பின்னாடி இருந்தவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அதனால ஒரு பெரிய தொய்வு வந்து அவரால் வந்து யோசிக்க முடியல. ஒரு நபர் வந்து அது வந்து விஜய்க்கு ஒரு பாடம். கமல்ஹாசனுடைய அரசியல் வருகை வந்து விஜய்க்கு ஒரு பாடம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அலையை கிரியேட் பண்ணாரு. இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு நின்று அவர் வந்து ஜெயிச்சுருவார் தோத்துருவாங்கமா போச்சு. இருபத்தி நாலுல வந்து சீட்டே வேண்டான்னு போய் அவர் அலையன்ஸ் சேர்ந்துட்டார்.
ஆனா கமல் விஷயத்துல வந்து கட்சி தொடங்கி மாநாடு நடத்திட்டு ஷூட்டிங் ஷூட்டிங் போனதுனால மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது.
அது ஒரு காரணம்
அதே விஷயம் இப்ப விஜய்க்கும் மாறிடாதா அப்படியே?
இல்ல, அது ஒரு காரணம், அது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து என் நான் கேள்விப்பட்ட தகவல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்கு பிறகு தை மாசம் பிப்ரவரிக்கு மேல அவர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இன்னும் இறங்குவாருன்னு நான் கேள்விப்படுறேன் விஜய். அதனால செயல்பாடு இருக்கும்னு நான் நம்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுக்கு அவர் கமலா இருக்க மாட்டார். அதற்கு பிறகு என்ன நான் சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் நீங்க கவுண்ட் பண்ண வேண்டாம் சார் அப்படி விட்டுலாம்னு சொல்ல முடியாது. அவர் வந்து he will create a benchmark.
Okay. கமலுடைய அரசியல் பயணத்துக்கு வாழ்த்து சொன்ன நடிகர் விஜய் சமீபத்துல கமலுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னாம தன்னை எதிர்த்து நெகட்டிவா பேசின சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கணும்?
அதெல்லாம் நம்ம ஒரு பெரிய பொருட்டா யோசிக்க வேண்டியதில்லை. அதனால கமல் கூட எதிராக போயிட்டாரு, சீமானுக்கு ஆதரவாக போயிட்டாரு அப்படிலாம் சொல்ல முடியல. சீமான் வந்து அவருடைய வெல்விஷரா இருந்தார், அதுல எந்த அரசியலும் கிடையாது.
இது என்ன மாதிரியான அரசியல் ஆக்சுவலி?
அதான் சொல்லேன், நீங்க வந்து பொலிட்டிக் பிறந்த நாள் விஷயத்துல அவர் பண்ணல, பிறந்த நாள் விஷயத்துல பண்ணல.
அப்ப விஜய் அரசியல் பண்ணல, இந்த சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னதுல விஜயோட அரசியல் பண்ணல.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாம விட்டாரு. அடுத்த முறை அதையும் சொல்லிடுவார்.
ஓகே. அப்ப கமலுக்கு கமலுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாம விட்ட விஜய்
That is what miss பண்ணதா இருக்கும், கவனிக்காம இருந்திருக்கும், போன்ல பேசியிருப்பாங்களா இருக்கும்.
ஓகே
அதுலலாம் ஒரு ரைவல்ரியோ ஒரு எனிமிட்டியோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணல.
ஓகே
அவன் வந்து மாநாடு ஆரம்பிக்கிற அன்னைக்கு வந்து உதயநிதியே வாழ்த்து சொன்னார் விஜய்க்கு. அதனால பிறந்தநாள் வாழ்த்துலாம் அவங்களுக்கு நரேந்திர மோடிக்கு வந்து ஸ்டாலின் வாழ்த்து சொல்றாரு, ரெண்டு பேரும் நண்பர்களா? ஸ்டாலினுக்கு நரேந்திர மோடி வாழ்த்து சொல்றாரு, ரெண்டு பேரும் நண்பர்களா? அது வேற. நீ அதை வச்சு உடனே வந்து கமல் கூட சண்டை போட்டு என்னங்க செய்ய போறாரு? அவர் ஸ்டாலின் கூட சண்டை போடணுங்க.
ஒருவேளை வேண்டும் என்று தவிர்க்கிறாரோ, அவாய்ட் பண்றாரோ அரசியலுக்கு முறைப்படி வந்ததுனால.
நான் தான் சொல்றேன், கமல் கூட விஜய் சண்டை போட்டு என்ன செய்ய போறாருன்னு கேட்கிறேன். திரும்பி நீங்க அங்க போற அர்த்தமே இல்லையே. அவர் உதயநிதி கூட சண்டை போட ஆசைப்படுறாரு, அவர் ஸ்டாலின் கூட சண்டை போட ஆசைப்படுறாரு.
ஓகே
கமல் கூட சண்டை எதுக்கு போடணும் அவரு?
ஓகே.
அதெல்லாம் அந்த மட்டு மரியாதை அவருக்கு முழுசா இருக்குது. அவர் வந்து அது மதிப்போட தான் இருக்கிறாரு. மிஸ் பண்ணிப்பாரா இருக்கும், இல்லாட்டி போன்ல சொல்லியிருப்பாரு, நமக்கு தெரியல. அது வாழ்த்து வரலங்கிறது உறுதியாச்சுன்னா அதை வச்சு சண்டையில இருக்காங்கன்னு முடிவு பண்ண வேண்டியது.
அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்களை கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.